இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 22/5/2024 வைகாசி 9 மே புதன்கிழமை, சதுர்த்தி, சுவாதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 6:30 7:30 வரை. ராவு காலம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை, மாலை 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை, மாலை 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் சாதகம், ரிஷபம் சுபம், மிதுனம் குழப்பம், கடகம் ஓய்வு, சிம்மம் பக்தி, கன்னி பேராசை, துலாம் நிம்மதி, விருச்சிகம் வெற்றி, தனுசு நலம், மகரம் ஆர்வம், கும்பம் நன்மை, மீனம் பெருமை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.